ரோமர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் நானே வாசிக்கிறேன். ரோமர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். பொதுவா நம்ம அநேக பிரசங்கங்கள்ல கேட்டிருப்போம், ரட்சிக்கப்படும் போது ஆஹ் தேவனுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் பெறும்போது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம அநேக பிரசங்கங்களை கேட்டிருப்போம். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார்னு இருக்கு. ஆஹ் இங்க ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாரு? அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டா மட்டும் போதாதா? ஆஹ் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணுமானா, ஒருவேளை நம்ம கள்ளனை போல சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்கிறதா இருந்தா அந்த இடத்துல நமக்கு ரட்சிப்பு மட்டும் போதும். ஆனா தேவனுடைய கிருபையினால ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆயுச கூட்டி கொடுத்து கொண்டு வருகிறார் இல்லையா? ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வருடங்கள் நம்ம வாழ்ந்திருக்கிறோம், இன்னியும் ஆண்டவருக்கு சித்தமான வாழ போறோம். நம்ம ஒரு மரணப்படுக்கையில இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளால நன்மை செய்ய முடியும். ஸோ அதனால தேவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறது என்னன்னா, ரட்சிப்போடு கூட நம்ம நின்னுறாம பிறருக்கு நன்மை செய்ய ஆஹ் அப்பேற்பட்ட காரியங்களை தேடும்படிக்கு தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்னொரு வசனம் இதுக்கு ஆதாரமா நம்ம பார்க்கணும்னா, எபேசியர் ரெண்டு பத்து நம்ம வாசிக்கும் போது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். பாருங்க, நம்ம கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்தது, சிருஷ்டிக்கப்பட்டதே நற்கிரியைகளை செய்கிறதுக்கு தானா. அப்படியே ஒரு இடத்துல தேங்கி நாம நிற்கும்படிக்கு நமக்கு அழைப்பு இல்லை. தொடர்ச்சியான பரிசுத்தத்துக்கு நேரான ஒரு வாழ்க்கை, நற்கிரியைகளை செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை, மகிமையும் கனத்தையும் தேடக்கூடிய ஒரு வாழ்க்கைய தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்ம ஆக்டிவா இருக்கணும், எப்போதும் நன்மை செய்யணும். நம் தேவன் நமக்கு கொடுக்கிற பலனுக்கு தக்கதாக நம்ம நன்மை செய்யணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் பூலோகத்துல வாழ்ந்த நாட்கள்ல ஏகப்பட்ட பேருக்கு நன்மை செஞ்சாருன்னு நம்ம எளிதா நாலு சுவிசேஷ புத்தகங்கள்ல பார்க்கலாம்.
நம்ம இடத்துல உதவி கேட்கிறவங்களுக்கு தான் நன்மை செய்யணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நாமளே தேடி போய் உதவி செய்யணும். அப்படின்னா பைபிள்ல அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னா நமக்கு மிகச்சிறந்த உதாரணமா இயேசு சாமியை தான் சொல்லலாம். அவர் தேடி போய் உதவி செஞ்சார். முப்பத்தெட்டு வருஷமா படுக்கையில இருந்த அந்த நபரை உள்ள கொண்டு போய் அந்த குளத்துக்குள்ள இறக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. அவர் தேடி போய் அவருக்கு சுகம் கொடுத்தாரு. சமாரிய ஸ்திரீய தேடி போய் அவர் உதவி செஞ்சார். நல்லவர்களுக்கு மட்டும் அவர் உதவி செய்யல, பாவிகளுக்கும் வியாதியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும், நல்லவர்கள் ஆஹ் இல்ல பாவத்துல இருக்கிற எல்லாருக்குமே தேவன் உதவி செய்தார். தேவனே நமக்கு சிறந்த மாதிரி. நம்ம பரிசுத்தத்தை மாத்திரம் நாடுகிறவர்களா இல்லாம நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் நன்மை செய்கிறவர்களாயும் இருக்கும்போதுதான் நம்முடைய தேவனை போல அவர் வைத்த மாதிரியை போல பூரணப்படுகிறதுக்கு அது ஏதுவான ஒரு பயணமா இருக்கும். நம்ம ஏன் நன்மை செய்யும் போது சோர்வு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தின் காரியங்களை தேடுறதுக்கு நம்ம எங்கேயோ போக வேண்டாம். இங்கதான் நம்ம இருக்கிறோம். இங்கேயே நமக்கு வேண்டிய காரியங்களை நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். ஒரு பாவம் செய்யறதுக்கு, அநியாயம் செய்யறதுக்கு ஒரு பெரிய டிராவலை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பயணத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூலோகத்துலதான் இருக்கலாம் இருக்கிறோம். முழுவதும் பாவத்தினால நிறைஞ்சிருக்கு. எங்க திரும்பினாலும் அதை செய்ய முடியும். ஆனா பரலோகத்துக்கான வழின்றது நம்ம முன்னாடி கேட்டிருப்போம், ஜான் பனியன் எழுதின மோட்ச பிரயாணம். அது ஒரு பயணம். இந்த உலகத்திலிருந்து பிரிந்து நம்முடைய இரட்சகரை நோக்கிய, பரலோகத்தை நோக்கிய ஒரு பயணம். நம்ம வாசிச்சபடி நம்ம நற்கிரியைகளை செய்யும்படிக்கு அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாருன்னு எழுதப்பட்டிருக்கு. நம்ம டிராவல் பண்ணி நம்ம பயணப்பட்டு போற வழிகளிலேயே நம்ம செய்ய வேண்டிய எல்லா நற்கிரியைகளும் ஏற்கனவே தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாராம். அதனால நம்ம இன்னொன்னு என்ன முக்கியமா செய்யணும்னா, நம்முடைய வாழ்க்கை நாம் நன்மை செய்கிறதா இருந்தா கூட அது தேவனுடைய சித்தத்தை சார்ந்தே நாம் செய்ய வேண்டும். ஏன்னா அவர் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறாரு, ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்ம அதோட போய் பொருந்தணும். அப்பதான் அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், நமக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். நற்கிரியைகளை நம்ம செய்யணும், ரட்சிப்போட நம்ம நின்றக்கூடாது. அதை தேவனுடைய சித்தத்தின்படியே நம்ம செய்யணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை நம் தேவன் விரும்புகிறபடி பூரணமா இருக்கும். நற்கிரியைகளை செய்யும்படிக்கு, அவருடைய சித்தத்தின்படி செய்யும்படிக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஜெபி.